Hi friends, welcome to J Mom's Kitchen. இந்த vlogல நம்ம ஒரு மிக்சர் vlog தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாகவே ஃபஸ்ட்டு வந்து இது என்ன ஃபுட்டேஜ் பார்த்தீங்கன்னா, நம்ம வரலட்சுமி நோம்பு அன்னைக்கு நம்ம வீட்டில் சிம்பிளாக ஜஸ்ட்டு விளக்கேற்றி பூ போட்டு பூஜை பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ தான் நீங்கள் பார்த்தீங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நானும் என் ஹஸ்பண்டும் வந்து வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். ரொம்பவே சூப்பரான ஒரு இடத்துக்கு தான் போகிறோம். நாங்கள் வந்து இந்த வீடியோ நான் ஏன் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த கோவிலுக்கு ரொம்ப நாளாக போகணும்னு ஆசைப்பட்ட இடம். நானும் என் ஹஸ்பண்டும் வந்து சொல்லிகிட்டே இருந்தோம். பட் ஆனால் போகணும் போகணுன்னா போகவே முடியல. சரி, அப்புறம் ஒரு நாள் திடீர்னு வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஹஸ்பண்ட் கூப்பிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு ரெடி ஆகிட்டு கிளம்பி போனோம். ஆக்சுவலாக வந்து வியாழக்கிழமையில் போனோம் நாங்கள். புதன்கிழமை நைட்டே வந்து சொல்லி கேட்டேன், நம்ம நாளைக்கு வந்து இந்த மாதிரி கோவில் போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். ரொம்பவே பிரசித்தி பெற்ற கோவில். இப்போதைக்கு நிறையா நீங்கள் வீடியோஸில் பார்த்துருக்கலாம், ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்க நம்ம முருகர் தான். சிறுவாபுரி முருகரை பார்க்க தான் போகிறோம். ஸோ எங்கள் வீட்டில் இருந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி அஞ்சோ முப்பத்தி ஒம்பது கிலோமீட்டரோ என்னமோ. ஸோ வீட்டிலேருந்து கிளம்பிட்டு அப்படியே ஜாலியாக வந்து வண்டியிலவே போயிட்டோம். நானும் என் ஹஸ்பண்ட் மட்டும் போனதுனால வண்டியிலே போயிட்டோம். பசங்களோட போகிறதா இருந்தால் நம்ம வந்து வண்டி காரில் போவோம். நாங்கள் ரெண்டு பேர் போனதுனால டூ வீலர்லேயே போயிட்டோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஊர்கிட்ட நெருங்கிட்டோம். ரொம்பவே பளிச்சுன்னு பச்சை பசேன்னு அழகாக இருந்தது. ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி பார்த்துட்டு போகும்போது ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஸோ வாங்க, நீங்களும் இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம சிறுவாபுரி முருகரை பார்த்துடலாம் வாங்க.
பெரிய பாளையத்துக்கும் இந்த வழிதானா? பன்னெண்டு கிலோமீட்டர் காட்டுது இங்க.
ஸோ நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா கோவில்கிட்ட நெருங்கிட்டுருக்கோம். நிறையா வீடியோஸ்லாம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப தூரத்தில் க்யூ நிற்கிற மாதிரிலாம் வீடியோஸ் நிறைய பார்த்தேன். அதெல்லாம் பார்த்து நானும் பயந்துகிட்டே தான் போனேன், எவ்வளோ ரஷ் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வியாழக்கிழமைன்றதுனால ரஷ் வந்து கம்மியாக தான் இருந்தது. ஏன்னா இந்த இடம்லாம் வந்து காலியாக தான் இருந்தது. ஏன்னா கோயிலுக்கு முன்னாடி கொஞ்சம் கிட்ட போயிட்டோம் இந்த இடம். ஸோ நிறையா வந்து ரொம்ப கிராமத்துக்கு போன மாதிரி ஒரு ஃபீலிங்கும் கிடச்சிது. நல்லா இருந்தது அந்த இடம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா இந்த தாமரை குளம்லாம் இருந்தது. ரொம்பவே அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு எல்லாமே. ஸோ நம்ம வந்து கோயில்கிட்ட வந்துட்டோம். சரி வாங்க இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே போயிட்டு சாமி பார்க்கலாம். பட் ஆனால் கோவிலுக்குள்ளே வந்து சாமி கிட்டலாம் வந்து வீடியோ எடுக்க முடியாது. அதனால் வெளியே வரைக்கும் வீடியோ எடுத்திருக்கேன். நீங்களும் வந்து சிறுவாபுரி முருகனை தரிசனம் பண்ணிக்கோங்க, மனசில் வேண்டிக்கோங்க. உண்மையாக சொல்லணுன்னா நம்ம மனசு வைக்கிறத விட அந்த முருகர் மனசு வைக்கணும் நம்மளை பார்க்கணுன்னு. ஏன்னா நாங்கள் ரொம்ப நாளாக போகணும் போகணுன்னு ஆசைப்பட்டது. பட் ஆனால் அன்றைக்கி ஏன் திடீர்னு தோணணும்னு போகணும். ஸோ அவர் தான் எங்களை பார்க்க விருப்பப்பட்டிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். ஸோ நம்ம கோவில்கிட்ட வந்துட்டோம், வாங்க.
சின்ன சின்ன முருகைய சிங்கார முருகைய சின்ன சின்ன முருகைய.
ஸோ பார்த்திங்கன்னா நம்ம வந்து கோவில் என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டோம். இங்கே வெளியே வரைக்கும் வந்து ரஷ் இல்லை, கோவிலுக்குள்ளே தான் வந்து க்யூ இருந்தது. நான் ஏன்னா க்யூ எங்கே வரைக்கும் போவோமோ அப்படின்ற பயத்தோடய தான் போனோம். ஏன்னா நம்ம எந்த வீடியோவை பார்த்தாலும் சிறுவாபுரியில் வந்து ரொம்ப தூரத்துக்கு க்யூ நிற்கிது அப்படி தான் பார்த்தோம். ஸோ உள்ளே போயிட்டு ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு மேலே நின்றுட்டு அப்புறம் சாமி பார்த்துட்டு வெளியே வந்தோம். வரும்போது பார்த்திங்கன்னா பிரசாதம் கொடுத்தாங்க, வாங்கி சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியே கொஞ்ச நேரம் உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு வெளியே வந்துட்டோம். ஸோ ஃபுல்லாக வந்து இப்படி தான் சாமி பார்த்தோம். சூப்பராக சாமி பார்த்தோம். நெக்ஸ்ட்டு இது என்ன வீடியோ பார்த்திங்கன்னா, எங்கள் வீட்டுக்கு வாசலுக்கு வெளியே பார்த்திங்கன்னா ஆப்போசிட் சைடில் காக்கா வந்து குஞ்சு பொரிச்சிருந்தது. அந்த காக்கா வந்து தன் குழந்தைக்கு வந்து ஃபீட் பண்ணுறது அவ்வளோ சூப்பராக இருந்தது. நாங்கள் நான் வந்து சொல்லப்போனால் காக்கா கூடு கட்டுறதெல்லாம் பார்த்துருக்கோம், கொண்டு வந்து காக்கா வைக்கும் அதெல்லாம் ஓகே. பட் ஆனால் ஃபீட் பண்ணுறதை இது வரைக்கும் நாங்கள் பார்த்ததில்ல. இதான் ஃபஸ்ட் டைம் பார்த்தோம். ஸோ அதை வந்து வீடியோஸ்லாம் எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அந்த ஃபுட்டேஜ் தான் இப்போ நான் உங்களுக்கு இதை காமிக்கிறேன். இது வேறு ஒன்றும் இல்லை, ரொம்பவே மனசுக்கு வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீலிங் கொடுத்தது. அவ்வளோ அழகாக வந்து அந்த குழந்தைய பாதுகாக்குதுங்க ரெண்டு காக்காவும். அது அவ்வளோ சூப்பராக பார்த்துக்கிறாங்க அந்த குழந்தைய. அவ்வளோ அதுக்கு பசிக்கிறப்ப போய் எடுத்துகிட்டு வந்து அதுக்கு வந்து அழகாக ஊட்டி விட்றது, இப்படி நடந்துட்டு இருந்தது. அதை தான் வீடியோ எடுத்து வச்சுருந்தேன் கொஞ்சம். இது வந்து இன்னொரு நாள், அதாவது நம்ம வீட்டில் வந்து அமாவாசை படைச்சது வடை மாவு இது. ஸோ அமாவாசை பூஜை பண்ண அதுதான் ஆடி அமாவாசை பூஜை. ஆல்ரெடி வந்து போட்டிருப்பேன், அது ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன், ஃபுல் வீடியோவாக கொடுக்கல, அதனால் இப்போ கொடுக்குறேன். இது வந்து சாதம், இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தது சாம்பார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாழைக்காய் ஃப்ரை. ஆஸ் யூஷுவல் எப்பயுமே நம்ம வீட்டில் அமாவாசை சமையல்னால் சாம்பார், வாழைக்காய் வறுவல், அப்புறம் ஒயிட் ரைஸு, இது வந்து கீரை, அகத்திக்கீரை, இது வடை, இது பாயாசம். ஆடி அமாவாசைன்றதுனால வடை பாயாசம் ரெண்டும் சேர்த்து செஞ்சுருந்தேன். என்னடா இது ஆவணி அமாவாசையே வந்துடுச்சு, இப்போ இப்போ தான் ஆடி அமாவாசை வீடியோ போடுறோமேன்னு எல்லோரும் யோசிப்பேன். இது வந்து நேற்று வச்ச ரசம். ஸோ அந்த மாதிரி என்ன பண்ணுறது, வீடியோ வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்ததுனால எல்லாத்தையும் சேர்த்து உங்களுக்கு இன்றைக்கி இதில் கொடுக்குறேன். ஸோ நாங்கள் சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. காக்காவுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போகணும். அடுத்தது வெளியே வந்து தீபாரதனை காட்ட எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஸோ அந்த கேப்பில் நான் உள்ளே வந்து வீடியோ எடுத்துட்டேன். ஸோ இப்படி தான் வந்து நம்ம அமாவாசைக்கு பூஜை ரூம் வந்து அலங்காரம் பண்ணி வச்சுருந்தோம். பூஜை ரூம் அலங்காரம் பண்ணுறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்ட், அதுக்கப்புறம் என் குட்டீஸ் மூணு பேர் சேர்ந்து செஞ்சுருந்தாங்க. நான் வந்து பூஜை பாத்திரம் தேய்ச்சி கொடுத்துருவேன், சமையல் பண்ணி கொடுத்துருவேன், இந்த வேலையை செய்வேன். மற்றபடி கொஞ்சம் மேலே ஹெல்ப் பண்ணுறது எல்லாமே எனக்கு வந்து இவங்க மூணு பேரும் சேர்ந்து செய்வாங்க. அதனால் கொஞ்சம் கடகடன்னு முடிச்சிருவோம். இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சம் இல்லை நிறையவே டயர்டாகிடும் எனக்கு. அதனால் எனக்கு இப்போ கொஞ்ச நாளாக வந்து பேக் பெயின் அதிகமாக இருக்குது. முதுகு வலி இருக்கிறதுனால பெருசாக வந்து கண்டினியூவாலாம் வேலை செய்ய முடியல. அப்படி கொஞ்ச நேரம் வேலை செய்கிறது, அப்புறம் ரெஸ்ட் எடுக்கிறது, இப்படி தான் போயிட்டுருக்கு. ஸோ அதனால தான் என்னால் கண்டினியூவாக வீடியோஸ் கூட கொடுக்க முடியல. தொடர்ந்து வந்து நம்மளோட உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் அந்த வீடியோஸ் அதிகமாக கொடுக்க முடியல. இந்த மாதிரி ரீசன்ஸ் சொல்ல பிடிக்காதனால தான் நான் வந்து சில வீடியோஸில் வந்து தவிர்த்திருப்பேன். ரீசன்ஸு நிறையா இருக்குது, ஆனால் சொல்ல முடியல அப்படின்னு. ஸோ ரீசன் வந்து இதுதான். எனக்கு வந்து பேக் பெயின் அதிகமாக இருக்கிறதுனால இப்போல்லாம் பெரும்பாலும் என்னால் முழுசாக எந்த வேலையும் ஒரே இதுவாக செய்ய முடியல. கொஞ்ச நேரம் வேலை செய்கிறது, ரெஸ்ட் எடுக்கிறது, வேலை செய்கிறது, அப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ பார்த்திங்கன்னா சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்ச பிறகு பார்த்திங்கன்னா சூப்பராக மழை பெஞ்சுது. ஸோ அதை தான் வந்து வீடியோ ஷூட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அழகாக சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்தோம். அன்றைக்கி ஈவினிங் வந்து சரியான மழை, அப்படி ஒரு மழை பெஞ்சுது பாருங்கள்.
ஓஹோ, அப்படியா? அங்க பாருங்க, எம்ஜிசியே தெரில, சுத்தமா தெரில.
மாடியில போய் எடுத்தா நல்லா தெரியும்.
எம்ஜிசி மரமே தெளிவா தெரில. எம்ஜிசி தான் அவ்வளோதான்.
காத்து மேல காத்து கீழே காத்து.
காத்து கீழே காத்து சைலா பார்த்தா குப்பா மேடுமா குப்பா மேடுமா.
ஐயோ, அங்க பாரு அந்த மரம்.
ஓ ஓ
ஐயோ, இப்படி ஒரு மழையை எதிர்பார்க்கவே இல்லையே.
பாட்டு பாடினா அதப்பா.
ஏய் எங்கடி மா ரிமோட் எங்கம்மா?
பாட்டு விடுறா.
என்ன ரிமோட்டு?
ஐயோ மாமா, அங்க பாருங்கம்மா,
டிவி ரிமோட் எங்க?
அத ஆன் பண்ணிட்டாரு உங்க அப்பா.
எங்க ரிமோட் எங்க?
தன்னானே தன்னானே
இதோ இதுதான் ஆன் பண்ணிருக்கு. ரிமோட் கொடுக்க சொல்லுங்க.
தன்னானே நானே.
மா ரிமோட் கொடுக்க சொல்லுங்க. ரிமோட் கொடுக்க சொல்லுங்க.
வீடியோ தானே எடுத்துட்டு ரிமோட்டை கொடுக்குறப்போ.
ரிமோட் கொடுக்க சொல்லுங்க. நீ கொடு.
போ, நான் தரேன் வந்து போ.
ஐயோ ஐயோ, மேகத்தை பாரேன்.
ஸோ வந்து பார்த்திங்கன்னா நல்ல மழை வெளியே அடிச்சிட்டு இருந்தது. இது வந்து இன்னொரு நாள் வீடியோ. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து <clears throat> என்னோடய பர்த்டே கிட்ட நெருங்கிட்டு இருந்த டைம் அது. ஸோ அதனால் நான் ஒரு ஆர்டர் போட்டிருந்தேன் எனக்காக. ரொம்ப நாள் கழித்து இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு வந்து ஆன்லைனில் எடுத்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் போட்ட சைஸ் வேறு, அவங்க அனுப்பின சைஸ் வேறு. மீஷோவில் தான் ஆர்டர் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதை வந்து ரிட்டன் போட்டுட்டேன். ஏன்னா சைஸு டிஃப்ரெண்ட்டாக நம்ம போட்டது டபுள் எக்ஸ்எல் போட்டிருந்தோம், வந்த சைஸ் பார்த்திங்கன்னா எஸ்ஸு. ஸோ அதனால் சைஸ் நம்மளுக்கு பத்தாதுன்ற காரணத்தினால ரிட்டன் போட்டுட்டேன். ஸோ எப்பயுமே வந்து மீஷோவில் வந்து ட்ரெஸ்ஸு மட்டும் ஏன் இந்த மாதிரி ஃபால்ட் வருதுன்னு தெரியல. மற்றபடி நிறைய ப்ராடக்ட்ஸ் வாங்கியிருக்கேன், அதெல்லாம் இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் வந்ததில்லை. ஆனால் வந்து ட்ரெஸ்ஸு மட்டும் சூட்டபிள் ஆகலை, ஏன்னு தெரில. இதோட ஒரு ரெண்டு மூணு தடவை நான் ஆர்டர் போட்டேன். மீஷோவில் ட்ரெஸ்ஸு மட்டும் சைஸ் வேரியேஷனு, அதாவது திரும்பி நம்ம அனுப்பி திரும்பி திரும்பி இது பண்ண வேண்டிய ப்ராப்ளம் ஆகுது. ஸோ அதனால் ட்ரெஸ்ஸுக்கு மீஷோ வந்து அந்த அளவுக்கு சரியாக இருக்குமான்றது எனக்கு டவுட்டாக தான் இருக்குது இன்றைக்கி வரைக்கும்.
ஸோ உங்களுக்கு எப்படி இருந்தது எக்ஸ்பீரியன்ஸ் இது வரைக்கும் மீஷோவில் ட்ரெஸ் வாங்கினதுன்னு சொல்லி?
Four nine double zero.
So இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை சாமி படைச்சது. நம்ம வந்து ஆடி வெள்ளியில் வந்து பொங்கல் வச்சுட்டு புடவை வச்சு படைப்போம். ஸோ அது மாதிரி தான் பண்ணியிருந்தோம். வெள்ளிக்கிழமை வந்து பொங்கல் வச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை வந்து கூழ் ஊற்றுறது வழக்கம். ஸோ அப்படி தான் செஞ்சுருந்தோம். நம்ம வந்து சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், அதுக்கப்புறம் வடை, பாயசம் அதெல்லாம் செஞ்சு புடவை வச்சு சாமிக்கு வந்து படைச்சாச்சு. முக்கியமாக வந்து மஞ்சள் தண்ணி, வெல்லம் தண்ணி வச்சு படைச்சிட்டோம். ஸோ பூஜை ரூம் வந்து இப்படி தான் ரெடி பண்ணியிருந்தோம். ஸோ இப்படி தான் இருந்தது அன்னைக்கு. சிம்பிளாக தான் பண்ணியிருந்தோம். ஞாயிற்றுக்கிழமை வந்து கூழ் ஊற்றுறது. ஆல்ரெடி வந்து கூழ் ஊற்றுறது எப்படி, கூழ் எப்படி ஆக்கிறது எல்லாமே வந்து வீடியோஸ் போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன், செக் அவுட் பண்ணி பாருங்கள். ஸோ இதில் வந்து உங்களுக்கு மல்டிப்புளாக ஒரு வேரியேஷன் உள்ள ஒரு வெவ்வேறு நாட்களை வந்து ஷூட் பண்ண வீடியோஸ் தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ ஃபுல்லாகவே பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் எந்த செக்மெண்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு இன்னொரு சூப்பரான விலாக்லேயோ இல்லை வந்து ரெசிபி வீடியோலையோ பார்க்குறேன். Thanks for வாட்சிங். Bye friends.